அன்பான சகோதரர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இதை இன்னொரு நபித்தோழரும் அறிவிக்கிறாரு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு தொழுகை இல்லாத ஒரு நேரம், அதாவது தொழுகையினுடைய வக்து இல்லாத நேரத்துல நான் பள்ளிவாசல்ல அமர்ந்திருந்தேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. என்னப்பா இந்த நேரத்துல நீங்க பள்ளியில இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. தொழுகை நேரத்தை தவிர நம்ம எந்த நேரம் பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை பொதுவாக தானே. அதுக்கே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த நேரத்துக்கு ஒரு மணினா ஒரு மணி ஒண்ணு ஒண்ணுக்கு வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற அளவு தான் இருக்கும். சும்மாவே எடுத்துக்கங்களேன், எத்தனை தடவை சொன்னாலும் ரெண்டாவது பாக்ஸ் ரொம்பறதுக்கு ஒரு மணி ஆயிடுது, அப்படிதானே? அப்படிதான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்முடைய பள்ளி வருகை என்பது அப்படித்தான் இருக்கு. அப்ப தொழுகை இல்லாத ஒரு நேரத்துல, பக்தே இல்லாத நேரத்துல ஒரு நபி தோழர் உட்கார்ந்து இருக்கிறார். என்னப்பா இந்த நேரத்துல வந்து உட்கார்ந்துருக்க? இல்ல நிறைய கவலைகள் அல்லாஹ்வுடைய தூதரே, நிறைய கவலை, நிறைய கஷ்டம், அதனால நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல மன்றாடுவதற்காக நான் உட்கார்ந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா, உன்னுடைய சிரமங்கள் எல்லாம் போறதுக்கு நான் ஒரு துவாவை கத்துத்தரேன், அதை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் என்ன செய்யறார் அப்படின்னா அந்த துவாவை சொல்லிக்கொண்டே வர்றார். அவர் சொல்லிட்டு அனுபவிச்ச ஒரு விஷயத்தை சொல்றார். நான் ஒரு மாத காலம் அந்த பிரார்த்தனையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தேன். அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளாக எனக்கு என்னென்ன சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருந்துச்சோ எல்லாமே போயிருச்சுங்கிறார். எல்லாமே எனக்கு போயிருச்சு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவின் காரணமாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸ்ல் வல் புக்லி வல் ஜுபன் வ லலஅத் தைனி வ கலபத்தி ரிஜால். இந்த துவாவை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள் அப்படிங்கறத என்ன செய்யறாரு அவர் சொல்றார். இந்த ஒரு துவா என்ன செஞ்சு அப்படின்னா என்னுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கிவிட்டது. அதே போல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தது மட்டும் இல்ல, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸீரம் மா யதுஉ பிஹாஉலாஇ தஅவாத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அவர்கள் ஓதி கேட்ட துவா இந்த துவாங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக ஓதின துவா என்ன அப்படின்னா இந்த துவா தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜஸி வல் கஸ்ல் வல் புக்லி வல் ஜுபன் வ தலஅத் தைன் வ கலபத்திர் ரிஜால் அப்படிங்கிற இந்த துவாவைத்தான் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத நான் கேட்டிருக்கின்றேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக செய்த இந்த பிரார்த்தனையை நம்ம அதிகமாக செய்யும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் ஒருவர் அனுபவித்து சொல்றாரு, ஒரு மாசத்துக்குள்ள எல்லாம் சரியாயிருச்சு.
அப்ப நம்முடைய சங்கடங்கள் என்ன செய்யும், சரியாவதற்கான ஒரு வாய்ப்பாக இருப்பதால் இவைகளை எல்லாம் நம்முடைய நினைவில் நிறுத்தி இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக கடைபிடிக்கக்கூடிய நேரத்துல கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சங்கடங்களில் இருந்து நம்மை சரி செய்து ஒரு மன நிம்மதியையும் நல்ல ஒரு வாழ்வையும் தருவான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வைகளை பெறக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கியல் புரிவானாக.